வணக்கம். மீண்டும் மற்றொரு நிஜக்கண் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட இரண்டு வாகனங்களில் ஒன்று இன்றைய தினம் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளமையினால் அவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகள் நீக்கப்பட்டுள்ள நிலையில் மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள கார்ல்டன் இல்லத்தில் வந்து குடியேறியிருந்தார். இந்த சட்டத்திற்கமைய ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட போக்குவரத்து வசதிகளும் திரும்ப பெறப்படும். அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட வாகனங்களும் ஒப்படைக்கப்பட இருக்கின்றன, அதாவது மீள ஒப்படைக்கப்பட இருக்கின்றன. குண்டு துளைக்காத கார் மற்றும் டொயோட்டோ லேண்டர் ரோவர் 2015ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வந்து வழங்கி வைக்கப்பட்டிருந்தன. குண்டு துளைக்காத கார் பழுது பார்ப்பதற்காக பல மாதங்களாக மாத்தறையில் வாகனம் பழுது பார்க்கும் இடத்தில் நிறுத்தப்பட்டிருந்தது. மேலும் பழுது பார்ப்பு பணி இன்னும் முடிக்கப்படவில்லை என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. இப்படி இருக்கையில் இந்த நிலையில் வாகனத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு ஜனாதிபதி செயலகத்தில், அதாவது ஜனாதிபதி செயலகத்திற்கு மஹிந்த தரப்பில் அறிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. குண்டு துளைக்காத கார் பழுது பார்ப்பதற்காக பல மாதங்களாக மாத்தறையில் வாகனம் பழுது பார்க்கும் இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டும் இருந்தது. அந்த வரிசையில் லேண்ட் ரோவர் நேற்று தங்காலையிலிருந்து கொழும்புக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலையில இன்று அரசாங்கத்திடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டும் இருக்கின்றது. அதற்கமைய இரண்டு வாகனங்களும் இல்லாத நிலையில முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் பயணிக்க வாகனங்கள் இல்லை என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. குண்டு துளைக்காத வாகனம் இல்லாததால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் போக்குவரத்துக்காக இரண்டு ஓட்டுநர்கள் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். மேலும் இந்த இரண்டு நியமனங்களும் நேற்று முன்தினம் முதல் ரத்து செய்யப்பட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இவை ஒருபுறம் இருக்க 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தில் சான்றிதழ், அதாவது அந்த SLS பொறிக்கப்பட்ட சான்றிதழ் வந்து கட்டாயமாக்கப்படுவது தொடர்பில் அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதன்படி பயன்படுத்தக்கூடிய அனைத்து பிளாஸ்டிக் போத்தல்கள் மற்றும் பொலிமர் அடிப்படையிலான பாலூட்டும் போத்தல்களுக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை குறித்த சான்றிதழை கட்டாயமாக்கி இருக்கின்றது. அக்டோபர் 1ஆம் திகதி வெளியிட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின்படி இந்த விடயம் தெரிய வந்தும் இருக்கின்றது. அந்த வகையில் தேவையான SLS தரங்களுக்கு இணங்காமல் உத்தியோகபூர்வ சான்றிதழ் அடையாளத்தை காட்டாமல் உற்பத்தியாளர்கள், இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் மற்றும் அத்தகைய போத்தல்களை உற்பத்தி, இறக்குமதி, சேமித்து அல்லது விற்பனை செய்பவர்கள் இந்த சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் அல்ல என்றும் இந்த உத்தரவு இரண்டு முக்கிய பிரிவுகளை உள்ளடக்கியது. அதாவது குடிநீர் திரவங்களை எடுத்துச் செல்வதற்கான மறுபயன்பாட்டு பிளாஸ்டிக் போத்தல் மற்றும் பொலிமர் பொருட்களால் செய்யப்பட்ட குழந்தை பால் போத்தல்களுக்கு தனி விவரக்குறிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டும் இருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த நடவடிக்கை நுகர்வோர் பாதுகாப்பை வலுப்படுத்துதல், குறைந்த தரம் வாய்ந்த பிளாஸ்டிக் பொருட்கள் சந்தையில் நுழைவதை தடுப்பது மற்றும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தரநிலைகளுக்கு இணங்க, அதாவது தரநிலைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை ஒரு புறம் இருக்கு. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதிக்கு சில நாட்களுக்கு முன்பு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இங்கே சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் அதற்கு ஆளும் கட்சியே துணை போவதாகவும் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இது தொடர்பாக வடமராட்சி கிழக்கிற்கு நேற்று விஜயம் செய்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் எம்பி, அதாவது இளங்குமரன் எம்பியிடம் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதுதான் இளங்குமரன் எம்பி இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அனைத்து பகுதிகளிலும் இடம்பெறும் சட்டவிரோத தொழில்களை எவ்வாறு நிறுத்துவது என்பது எங்களுக்கு தெரியும். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் நட்பு ரீதியாக என்னுடன் பல விடயங்கள் பகிர்ந்து கொண்டிருந்தார். அர்ச்சுனா ராமநாதனின் இலக்கு பணம் சம்பாதிப்பது என்று 15 கோடி புலம்பெயர் மக்களை ஏமாற்றி அவர் பணம் சம்பாதித்திருக்கின்றார். ஆனால் இப்போது பணம் கொடுத்த புலம்பெயர் தேச மக்களுக்கும் கொடுக்காத மக்களுக்கும் அர்ச்சுனாவை பற்றி, அதாவது கொடுக்காத மக்களும் அர்ச்சுனாவை பற்றி உணர்ந்து விட்டார்கள். வெளிநாட்டு வாழ் உறவுகள் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களையே கேவலப்படுத்தும் ஒருவர் தான் ராமநாதன் அர்ச்சுனா என்று சொல்லியும் தெரிவித்திருந்தார். புலம்பெயர் உறவுகள் தங்களுடைய தாய் நாட்டை கட்டியெழுப்புவதற்காக ஏதோ ஒரு நம்பிக்கையில் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு பெருந்தொகையான பணத்தை வழங்கியிருக்கின்றார்கள். அதே நேரம் வேலை கிடைத்தால் போதும் என்று இருந்தோம். ஆனால் தற்போது சந்தோஷமாக இருப்பதாக தன்னிடம் அர்ச்சுனா எம்பி கூறியதாக அவர் தெரிவித்தும் இருந்தார். இவ்வாறு ஊழலில் ஈடுபட்ட ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு வடமாகாண மக்கள் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்று சொல்லியும் இளங்குமரன் எம்பி தெரிவித்திருந்தார்.
உண்மையாகவே நாங்கள் அர்ச்சனாவை பற்றி பெருசாக அலட்டிக் கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் அர்ச்சனாவை பற்றி மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள். இன்று தமிழ் மக்களின் வாக்குகளால் பெற்று பாராளுமன்றம் சென்றவர் இன்று மஹிந்த ராஜபக்சவின் நாமளி குட்டி நாயாக அக்கிகளாக இருக்கிறார்கள். உண்மையாக எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல்களில் நாங்கள் வாக்களித்தது எதற்காக? முன்னைய காலத்தில் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடிக்க வேண்டும் எண்ணத்தில் தான் மற்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். அந்த வகையில் தமிழ் மக்கள் முன்னைய காலத்தில் படு இன்னல்களை இந்த டக்ளஸ் போன்றவர்களால் நாமல் ராஜபக்ச ஒரு கட்ட அரசாங்கத்தை வடபகுதியில் நடைபெற்றனர். அதனால் மஹிந்த ராஜபக்ச வெறுப்படைந்திருந்தார்கள் தமிழ் மக்கள். இன்று பார்த்தால் தமிழ் மக்களின் வாக்குகளை நான் ஊழலை ஒழிக்கப் போகிறோம் என்று சாவச்சேரியிலிருந்து வந்தவர் இன்று கொழும்பை மையமாக நாமலின் வீடுகளை சுற்றித் திரிகிறார். நான் பாராளுமன்றத்தில் கூறியிருந்தேன், ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக ஆவதற்கு கனவு காண்கிறார். சுகாதார அமைச்சராக வந்து ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஊழல் செய்யலாம் அல்லது ஐஸ்லாந்தில கஞ்சா கடத்தலாம், போதைப்பொருள் கடத்தலாம் என்ற எண்ணப்பாட்டில் அவர் நிற்கிறாரோ தெரியவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் காலத்தில் என்னிடம் லீசிங் காசு கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை. இந்த அக்கௌண்ட் நம்பரை எல்லாம் கொடுத்து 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 புலம்பெயர் தேசத்தை ஏமாற்றி பணம் சம்பாதித்தவர்கள். உண்மையாகவே நாங்கள் பணிவாக கூறுகிறோம், புலம்பெயர் தேச உறவுகள் இவர்களுக்கு பணம் வழங்கி இருந்தால் நீங்கள் என்ன காரணத்துக்காக வழங்கினீர்கள்? உங்களை ஏமாற்றி இருந்தால் நீங்கள் எமது இலங்கையில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் நீங்கள் பணம் அனுப்பியது ரிசீட் இருக்கும், தொடர்பு இருக்கும். வெளிநாட்டிலிருந்து அவருக்காக பணம் சேர்த்தவர்கள் இருக்கிறார்கள், அவர் உறவுக்காரர்கள். அதற்கு எதிராக நீதித்துறை நாடும் பட்சத்தில் அங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்திலும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அவருக்கு. அதனால் நாங்கள் கேட்கிறோம், இவருக்கு பணம் அனுப்பி ஏமாந்திருந்தால் எமது யாழ்ப்பாணத்து இலங்கையில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் அவருக்கு பணம் இல்லாமல் குறுகிய காலத்தில் 15 கோடிக்கு சொத்துக்கு அதிபதியாகிவிட்டார். அது நான் கூறவில்லை, அவரே கூறுகிறார். அவரது அண்ணா இயக்கத்திற்கு பணம் இல்லை என்று 2000 ரூபாய்க்கு வேலைக்கு போனதா. தேசத்தை மீட்க போகிறோர் என்று பார்லிமெண்ட்ல கத்துறார். ஆனால் 2000 ரூபாய்க்காண்டி சம்பளத்துக்கு தான் இயக்கத்துக்கு போனவர் தமிழ் விடுதலை போராட்டத்துக்கு அவரே சொல்லி இருக்கிறார். அவர் காட்டிக் கொடுக்கும் பரம்பரையை சேர்ந்தவர். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், 300 சட்டம் கண்டெய்னர் வந்தது தமிழீழ விடுதலை புலிகளின் கண்டெய்னர் என்று பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார். எங்களுக்கு அதை என்னத்துக்காக கூறியிருந்தார் என்று தெரியும். அவர் ஒரு காட்டி கொடுக்கும் பரம்பரை, அவரது அப்பாவும் காட்டி கொடுத்ததாகத்தான் கூறுகிறார்கள். அதனால் இந்த காட்டி கொடுக்கும் பரம்பரை ரத்த பிளட்டில் ஓடும், அதனால தான் காட்டி கொடுக்கிறார் 300 கண்டெய்னர்.
தொடர்ச்சியாக எமது அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் கிழக்கு மாகாண சபைக்கு 1800 மில்லியனுக்கு மேற்பட்ட நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளோம். கிழக்கு மாகாண சபையில் இருக்கின்ற திணைக்களங்களுக்கு அந்த நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டு தேவைகள் முன்னுரிமைப்படுத்தப்பட்டு அபிவிருத்தி திட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன.
மாகாண விசேட நிதி ஒதுக்கீட்டு வேலை திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டம் போராதீவு பெற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட தும்பங்கேணி அரச கால்நடை வைத்தியசாலையின் புனரமைப்பு திட்டத்திற்கான ஆரம்ப வேலைகள் வந்து வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் கால்நடை திணைக்களங்கள் மற்றும் புதிய ஏனைய செயற்திட்டங்களுக்கும் பண்ணையாளர்களுக்கும் நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 700 நாட்களை கடந்து மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றார்கள். எமது அரசாங்கம் உருவாகி தற்போது ஒரு வருடம்தான் கடந்திருக்கின்றது. அப்பண்ணையாளர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற்று தருவோம் என்று நாம் கடந்த தேர்தல் காலத்திலும் குறிப்பிட்டிருந்தோம். வெகு விரைவில் பண்ணையாளர்கள் கோருகின்ற 3000 ஏக்கர் மேய்ச்சற்தரை பகுதியை விடுவிப்பதற்குரிய முயற்சிகளை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம் என்று அவர் இதன்போது தெரிவித்தும் இருந்தார். தும்பங்கேணி கால்நடை வைத்தியர் கதேஸ்காந்த் யதுஷானின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் விவசாய கால்நடை நீர்ப்பாசன அமைச்சின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளர் திலகநாதன், தேசிய மக்கள் சக்தியின் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளரும் சுற்றுலாத்துறை அமைச்சின் மாவட்ட இணைப்பாளருமான வாணி செல்லப்பெருமாள், போக்குவரத்து அமைச்சின் இணைப்பாளர் சனோஜன் மற்றும் போராதீவு பற்று பிரதேச சபை உறுப்பினர்களான கந்தப்போடி மிருத்தனன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டும் இருந்தார்கள். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.